இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ஸ்ரீதேவி, வயது இருபத்தி ஒன்பது, மணமாகாதவர், எடை நாற்பத்தஞ்சு கிலோ, சாதி செட்டியார், பிஇ ட்ரிபிள் இ படிச்சிருக்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். இவங்களோட எதிர்பார்ப்பு ஐடி ஜாப்பில் உள்ளவங்களை எதிர்பார்க்குறாங்க. பிறந்த தேதி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை சேர்த்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் அமுதா, வயது முப்பத்தி மூன்று, மறுமணம், டிவோர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைகள் இல்லை, உயரம் அஞ்சு புள்ளி ஐந்து, எடை அறுபது கிலோ, எம்ஏ வரையும் படிச்சிருக்காங்க. எதிர்பார்ப்பு புலங்குற ஜாதி வந்து ஓகே, மறுமணமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் குழந்தை இல்லாமல் இருக்கணும். இவங்க பிறந்த தேதி இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை சேர்த்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் சுதாசினி, வயது முப்பத்தி ஒன்பது, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, உயரம் ஐந்து புள்ளி மூன்று, எடை அறுபத்தஞ்சு கிலோ, சாதி கள்ளர், படிப்பு விவரம் எம்ஃபில், எம்பிஏ, பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாதம் வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். இவங்களோட எதிர்பார்ப்பு முதல் மணம் மற்றும் மறுமணம், குழந்தை இல்லாமல் சம்மதம். இவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது. பிறந்த தேதி இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை சேர்த்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.